சங்கீதம் முப்பத்தேழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாட்களிலே அநேகர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ஜெபித்தா தேவனை விசுவாசித்தா நமக்கு எல்லாமே கிடைக்கும் என்று. உண்மைதான். ஆனால் இவைகள் மட்டும் போதாது. இந்த வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? முதலாவது வழியை என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ரட்சிப்பின் அனுபவம் இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒப்புவித்து, அதாவது அவர் பாதைகளில் நடக்கிற அந்த அனுபவம் நமக்கு இருக்கிறதா, அதே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது நமக்கு வாக்கு கொடுத்தவர் செய்வார் என்று நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.